ஏற்கனவே ஃபோர் ஜி ஃபைவ் ஜின்னு போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில ஜியோ நிறுவனம் சிக்ஸ் ஜி டெவலப் பண்றதுக்கான ஆர் அண்ட் டி ப்ராசஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. எதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சமீபத்துல ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ரிப்போர்ட்ல தான் ஜியோ நிறுவனம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்கா அவங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு பல எக்ஸைட்டிங்கான தகவல்கள்லாம் கொடுத்திருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான ஆனுவல் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்ல அவங்களோட கிளை நிறுவனங்கள் இதுக்கு வரைக்கும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இனிமேல் அவங்களுக்கு என்னென்ன கோல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறத பத்தி டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதுல குறிப்பா ஜியோ நிறுவனத்தை பத்தி என்னெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஜியோ நிறுவனம் உலகத்திலேயே மிகப்பெரிய டேட்டா ஆபரேட்டரா செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னும், மாசத்துக்கு பதினேழு எக்ஸாபைட்ஸ் அளவுக்கு அவங்களோட டிஜிட்டல் ஸ்டோரேஜ் இருக்கு அப்படிங்கறதும் தெரிவிச்சிருக்காங்க. எக்ஸாபைட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம யூஸ்வலா மெகாபைட்ஸ், ஜிகாபைட்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த எக்ஸாபைட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன் ஸ்டோரேஜ் யூனிட்டை தான் நம்ம இந்த பைட்ஸ்ல சொல்றோம். இதுக்கு நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஜிகாபைட்ஸ் கணக்குல சொல்லணும் அப்படின்னா ஆயிரம் மில்லியன் ஜிகாபைட்ஸ் சேர்ந்தா எவ்வளவோ அதுதான் ஒன் எக்ஸாபைட். ஸோ ஒரு மாசத்துக்கு பதினேழு எக்ஸாபைட்ஸ் அளவுக்கு ஜியோ வந்து டேட்டா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. இந்தியால இருக்கிற வயர்லெஸ் டேட்டா டிராபிக்ல கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் ஜியோ தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தோரு மில்லியன் ஃபைவ் ஜி யூசர்ஸ் ஜியோக்கு இருக்கிறாங்க அப்படின்னும், இந்தியா முழுக்க பதினெட்டு மில்லியன் ஜியோ ஹோம்ஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஜியோ நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க லான்ச் பண்ணாங்க. ஜியோ லான்ச் ஆகும்போது அது மிகப்பெரிய டிஜிட்டல் புரட்சியாவே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முந்தைய காலகட்டம் வரைக்கும் நம்ம பயன்படுத்துற ஒவ்வொரு எம்பிக்கும் நம்ம காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஜிபி டேட்டா காசு கொடுத்து வாங்கி பயன்படுத்துறதே அந்த காலகட்டத்துல ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. நிறைய பேரு ஒரு ஜிபி அப்படிங்கிறதே ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால இருநூத்தி ஐம்பது எம்பி, ஐநூறு எம்பி இப்படிதான் ரீசார்ஜ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜியோ லான்ச் பண்ணாங்களோ அப்போ மக்களுக்கு இலவசமா இன்டர்நெட்டை ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே அன்லிமிட்டடா இன்டர்நெட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கு பழகவும் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துல ஜியோ அவங்களுக்கு பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்கெல்லாம் ஒரு ஜிபி வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு ரீசனபிளா ஸ்டார்ட் பண்ணதுனால மக்கள் நிறைய பேர் இன்டர்நெட்டுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் இந்தியாவோட இன்டர்நெட் ரெவல்யூஷன் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ என்னதான் அதுக்கான விலைகள் ரொம்ப உயர்ந்தாலும் கூட மக்கள் எல்லாருமே இன்டர்நெட்டை பயன்படுத்துறதுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கும் ஆரம்ப காலகட்டத்துல ஜியோவினுடைய பங்கு தவிர்க்க முடியாததா இருந்திருக்கு. இந்த ஆனுவல் ரிப்போர்ட்ல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஜியோ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பிக்கும் போது த்ரீ ஜி சர்வீஸா ஆரம்பிச்சோம். ஆனா அந்த காலகட்டத்திலேயே நாங்க ஃபோர் ஜிக்கான ஆர் அண்ட் டில ஈடுபட்டு இருந்தோம். அதனாலதான் ஃபோர் ஜி சர்வீஸ் லான்ச் ஆகும் போதே எங்களால அதை சுலபமா கொடுக்க முடியுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபைபர் டு ஹோம் டெக்னாலஜி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் ஸ்டாண்டலோன் ஃபைவ் ஜியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் இவங்க அறிமுகம் செஞ்சாங்க. அதை தொடர்ந்து அடுத்த கட்ட முயற்சியா சிக்ஸ் ஜி சர்வீஸை ப்ரொவைட் பண்றதுக்கான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிக்ஸ் ஜி நெட்வொர்க்கை அறிமுகப்படுத்துறதுலயும் சரி, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுலயும் சரி உலக அளவுல ஒரு முக்கியமான இடத்தை ஜியோ பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜியோ நிறுவனம் அவங்களோட ஓன் சேட்டலைட் கம்யூனிகேஷன் பிளாட்ஃபார்மையும் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட டைஅப் வச்சு லான்ச் பண்றாங்க. இதன் மூலமா அவங்க ஸ்டார்லிங்க் நிறுவனத்தால இந்தியா முழுக்க பிராட்பேண்ட் ஃபெசிலிட்டிஸை இன்னும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஜியோ சஸ்டைனபிள் க்ரோத்லயும் கான்சென்ட்ரேட் பண்றதா ஆனுவல் ரிப்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன சஸ்டைனபிள் க்ரோத் அப்படின்னு பார்க்கும்போது, உலகம் முழுக்க இன்னைக்கு என்விரான்மெண்டல் கிரைசிஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. எல்லா இடத்துலயுமே கார்பன் பயன்பாடு அதிகமானதுனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. இதனால மனிதர்கள் உட்பட்ட எல்லா உயிரினங்களுக்குமே கடுமையான நெருக்கடி வரலாம், ஆக்சிஜன் குறைபாடு ஏற்படலாம் அப்படின்னு என்விரான்மெண்டலிஸ்ட்லாம் வந்து எச்சரிக்கை விடுக்கிறாங்க. இதை கவனத்துல கொண்டு ஜியோ நிறுவனம் கோ கிரீன் அப்படிங்கிற கான்செப்டை அறிமுகப்படுத்துறாங்க. வர ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இவங்க சஸ்டைனபிலிட்டியை என்ஷூர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இவங்களோட பாலிசியில வச்சிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள நூறு சதவீதம் ரினியூவபிள் எலக்ட்ரிசிட்டியை லான்ச் பண்றதுக்கும் ஜியோ முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் சஸ்டைனபிலிட்டியை நோக்கின இவங்களோட கோல்ஸா இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்வளவு பெரிய விஷயமா வளர்ந்து நிக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்தியன் கவர்மெண்டோட டைஅப் வச்சு இந்தியால ஏஐ எக்கோ சிஸ்டமை பில்ட் பண்றதுக்காகவும் ஜியோ நிறுவனம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இவங்களோட ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்ஸ் அப்படின்னு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வெளியிட்டு இருக்கிற இவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க.